Hi friends, வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. இந்த வீடியோவில் நாம் நிறைய டெக்கார் ப்ராடக்ட்ஸ் பார்க்க போகிறோம். நவராத்திரி வந்துட்டுருக்கு, தீபாவளி வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் நம்மளுடைய சுவாமி சிலைகள்லாம் வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் வந்து சின்ன சின்ன மனைகள் என்ன சைஸஸில் என்ன ப்ரைஸஸில் கிடைக்கிது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம முதல்ல பார்க்க போகிற ஐட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 2 by 2 இன்ச்சஸில் ஒரு சின்ன மனை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதோடைய ரேட் வந்து ஜஸ்ட் 50 ருபீஸ். நீங்கள் என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கும்போது, தாம்பூலம் கொடுக்கும்போது ஒரு பிளாஸ்டிக் பொருட்கள் கொடுக்கறத விட ஒரு உடன் ஐட்டமோ இல்லை வந்து டெக்கார் பீசஸ் வந்து ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் செராமிக்ஸ் இந்த மாதிரி உட்டன் ஐட்டம்ஸ் இதெல்லாம் கொடுத்தோன்னா உபயோகமாக இருக்கும். இப்போது நம்ம வந்து அந்த பீசஸ் பார்க்கலாம். அதில் இந்த மாதிரி குட்டி குட்டி மனைகள் வந்து 2 by 2 இன்ச்சஸில் வந்து கிடைக்கிது. இதில் சில டிசைன்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இந்த டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் கொடுத்துட்றேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ 4 டிசைன்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது அவைலபிலிட்டி. ஸ்ரீ சக்கரம் போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் என்ன வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் குட்டியாக அழகாக வந்து நீங்கள் விளக்கு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு சுவாமி சிலைகள் வச்சுக்கலாம். ஐட்டம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்ட்ஸ் நீங்கள் எப்படி வாங்கணும்னு கேட்டிங்கன்னா, வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரி ஒரு முக்காலி 3 லெக்ஸ் வச்சு இந்த மாதிரி முக்காலி வந்து கிடைக்கிது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு பாருங்க. அண்ட் இதோடைய ப்ரைஸ் வந்து 120 ருபீஸ். உங்களுக்கு ப்ரைஸும் ஸ்க்ரீனில் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் எத்தனை பீசஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். பட் உங்களுக்கு நிறைய பீசஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து ப்ரீ ஆர்டர்ஸ் மூலயமா தான் வந்து நான் ஆர்டர்ஸ் எடுத்துகிட்ருக்கேன். இதில் இன்னொரு டிசைன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரங்கோலி பேட்டர்ன் போட்டு உங்களுக்கு கிடைக்கிது. இது வந்து நீங்கள் வாசல்லையும் வச்சுக்கலாம், பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம்.
2x2 size பார்த்தோம். நெக்ஸ்ட்டு முக்காலி பார்த்தோம். அதுக்கு அடுத்து வந்து 4x4 inches. இது வந்து 4x4 inches square டைப்பில் இருக்குது. அண்டு இதுவும் வந்து உட்டு தான். மேலே மட்டும் உங்களுக்கு லேமினேஷன் அண்டு பாட்டமில் லேமினேஷன் வந்து ப்ளைவுட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ப்ளைவுட்டில் கொடுத்தது உங்களுக்கு வெளியில் தெரியாது, பட் வுட் மட்டும்தான் தெரியும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே வந்து ஹேண்ட்மேட். அண்டு இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கோலம் போட்ட ஸ்டிக்கர்ஸ் வந்து ஸ்டிக் பண்ணியிருக்கு. எதுவுமே பிரிஞ்சு வராது. இதில் 4 டிசைன்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இந்த கோலம் போட்ட டிசைன், நெக்ஸ்ட்டு சிவன் போட்ட டிசைன், இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு கோலம் போட்ட டிசைன், இந்த கோலம் போட்ட டிசைன். ஸோ 4 பேட்டர்ன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இதோடைய ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ். 100 ருபீஸ்க்கு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ப்ரியராக ஆர்டர் பண்ணிக்கோங்க. 1 or 2 pieces அப்படி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த உட்டன் ஐட்டம்ஸில் மிக முக்கியமாக நம்ம பார்க்க வந்தது வந்து ஒரு முக்கியமான ஐட்டம். என்னோடய பூஜை அறைக்கு நான் வாங்கியிருக்கேன். அந்த பூஜை அறையில் அந்த விளக்கு ஏற்றுறதுக்கு இந்த மனை எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் கம்ப்ளீட் வீடியோ நான் போடுறேன். ஈவன் வீடியோ ரீல்ஸ்லேயும் உங்களுக்கு வரும். ஸோ அதுதான் வந்து இந்த மனை, Teakwood manai. ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க. பேக் சைடு இந்த மாதிரி மூணு இது முக்காலி ஸ்டைல் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 3 லெக்ஸ் வச்சுருக்கு, 6 பெட்டல்ஸ் போட்டிருக்கு. 1 2 3 4 5 6 6 பெட்டல் போட்டு வச்சுருக்கு. மனையோடைய இம்பார்ட்டன்ஸே என்னன்னு கேட்டிங்கன்னா, முருகருக்கு வெற்றிலை தீபம் போடுறதுக்காக ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி செஞ்சுருக்கேன். ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதோடைய விலை வந்து ரொம்ப கம்மியாக வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து 1950 rupees plus shipping charges வரும். ஏன்னா நீங்கள் வேறு வேறு பிளேசஸில் இருந்தீங்கன்னா உங்களுடைய பிளேசஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். அண்ட் பேக்கிங் சார்ஜஸ் நான் ஆட் பண்ணல. ஸோ இது வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து 7 டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவில் எல்லா ப்ராடக்ட்ஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you very much. உங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த ரேட்ஸ் எல்லாமே டிஃபர் ஆகும் இன்னும் வந்து நவராத்திரி முடிஞ்சதுக்கப்புறம். ஸோ கூடிய சீக்கிரம் நவராத்திரிக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் குயிக்காக வந்து புக் பண்ணிக்கோங்க. Thank you very much.